பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கர்மவீரர் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கோவை மாநகராட்சி உப்பிலிப்பாளையம் நடுநிலைப் பள்ளியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன் வரவேற்புரையாற்றினார். பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுப் பொருட்களை கோவை சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலச்சங்க செயலாளர் பாபு எம். கென்னடி வழங்கி சிறப்புரையாற்றினார். கோவை கம்பன் கலைக்கூடத்தின் தலைவரும் கோவை சண்முகப்பிரியா மருத்துவமனையின் தலைமை மருத்துவருமான சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சமூகத்தில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வரும் சமூக பணியாளர்களுக்கு காமராஜர் விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். காமராஜர் விருதுகளை கோவை மாநகராட்சி உப்பிலிப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன், சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் லட்சுமணசாமி, குரல் சொல்யூஷன்ஸ் நிறுவனர் ராம்குமார், கோவை லட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார், சமூக சேவகர் பாலசுப்ரமணியம், சமூக சேவகர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட சமூக சேவையாளர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள், எழுதுபொருட்களை ஆடிட்டர் வெண்ணிலா வழங்கி சிறப்பித்தார். லட்சியத்துளி ரஞ்சித் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் காமராஜர் வாழ்க்கை வரலாற்று புத்தகம், இனிப்பு மற்றும் பிஸ்கட்டுகளை வழங்கி சிறப்பித்தார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் சௌரிபாளையம் புனித பிலோமினாள் ஆரம்ப பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் காமராஜ் வாழ்க்கை வரலாற்று புத்தகம், இனிப்பு மற்றும் பிஸ்கெட்டுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கர்ம வீரர் காமராஜனுடைய 122வது பிறந்தநாள் விழாவை கோவை மாநகராட்சி உப்பிலிபாளையம் நடுநிலைப் பள்ளியிலும் சௌரிபாளையம் புனித பிலோமினாள் ஆரம்ப பள்ளியிலும் இந்த பள்ளி பிள்ளைகளோடு கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். அதாவது காமராஜர் ஒரு பெரிய வார்த்தை சொல்வார். அதாவது என்ன, கல்வியும் மருத்துவம் இந்த இரண்டையும் வந்து தனியாருக்கு தாரை வார்த்து விடாதீர்கள், அது பின்னாளில் வியாபாரமாகி மிகப்பெரிய எந்த ஒரு ஏழை குழந்தையுமே கல்வி கெட்டாக்கனியாக போய்விடும் என்று சொல்லுகின்ற காலத்தில் இன்றைய காலகட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்களும் ஏழை எளிய மக்களும் ஒரு படிப்புக்கு திண்டாடுகின்ற ஒரு சூழலில் தமிழக அரசு இந்த கல்விக்காக காலை சிற்றுண்டி என மதிய உணவு என பல்வேறு திட்டங்களை அறிவித்து வரும் நிலையில் நாங்களும் இந்த இளைய சமுதாயமும் எங்கள் பங்கிற்கு ஏதாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் அவர்களுக்கு இன்றைய நாளில் அந்த பள்ளி குழந்தை காமராஜருக்கு உண்டான வாழ்க்கை வரலாறு புத்தகங்களும் இனிப்புகள், பிஸ்கட்டுகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கி கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழா பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பாக உப்பிலிபாளையம் நடுநிலை மாநகராட்சி பள்ளியில் நடைபெற்றது. இப்பள்ளியில் சௌரிபாளையம் கிளை நூலகம் சார்பாக நூலகரான எனக்கு காமராஜர் விருது வழங்கி பாராட்டப்பட்டது. இவ்விருதை வழங்கிய பாரத மாதா நற்பணி இயக்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு உறுப்பினர் அட்டை நூலகத்தில் வழங்க பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதற்கண் வணக்கம். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமியும் சிவகாமி அம்மையாரும் ஆவார். இவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறார்கள்.
காலா காந்தி என்றால் கருப்பு காந்தி என்று அர்த்தம். காமராஜனால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி முதன் முதலாக.
ராமாயணமும் பாரதியாரின் பாடல்களும் காமராஜருக்கு தினமும் புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டு. காமராஜர் the great கல்வி தந்தை and the kingmaker of Tamil Nadu. வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதே கல்வி. வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி. உழவனிடம் கற்பது வேளாண் கல்வி. பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி.
இம்மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்த ஏழை பங்காளரே வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
எங்க ராஜு தங்க ராஜு சிங்க ராஜுடா, நம்ம எல்லாருக்கும் எல்லாம் ஒண்ணா காமராஜுடா. ஏ எங்க ராஜு தங்க ராஜு சிங்க ராஜுடா, நம்ம எல்லாருக்கும் எல்லாம் ஒண்ணா காமராஜுடா. காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர்.